ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 6. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனந்த கிருஷ்ணனோடு எங்கோ காரில் சென்று கொண்டிருந்த இந்திரஜித்தின் முகம் கோபத்தில் சிவந்திருக்கிறது. அவனிடம் ஏதும் கேட்க பயமாக இருக்கவே அனந்து அமைதியாகவே அமர்ந்திருந்தான். சிறிது தூரம் சென்ற காரை அப்படியே சாலையோரம் நிறுத்திய இந்திரஜித், டே அனந்தா, நீ காரை ஓட்டு என்று கூறிவிட்டு கதவை திறந்து வெளியே இறங்கினான். அனந்துவும் காரிலிருந்து இறங்க இருவரின் இருக்கையும் மாறியது. அவன் முகத்தில் படிந்து கிடக்கும் கோபம் சிறிது தணிந்ததை கண்ட அனந்த கிருஷ்ணன் காரை மெல்ல கிளப்பினான். ஒரு 5 நிமிடத்திற்கு பிறகு, டே இந்திரா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ கோபப்படக்கூடாது. என்ன? அந்த கேள்வியே உஷ்ணமாக இருக்க, டேய் ஏண்டா தேவையில்லாம ஏன் மேல கோவப்படுற? நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அபிஷேக் கால் பண்ணியிருந்தான், அவனுடைய தங்கச்சிய பாக்கணுமா, பேசணுமா, அவ எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா, இததானே சொல்ல போற? 2-3 நாளா நீ இதே தானே சொல்லிட்டு இருக்க. டேய், அபிஷேக் சொன்னா கூட அதுல என்னடா தப்பு இருக்கு? என்னதான் இருந்தாலும் நாம பாக்குறது ரவுடி தொழில் தான். அவங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல, புதுசு. அவங்களுக்கு பயமா தான் இருக்கும். அவங்க பக்கத்துல இருந்து நீ யோசிச்சு பாரு, உனக்கு அவங்க நியாயம் புரியும். அவன் போன் பண்ணி என்கிட்ட விஷயத்த சொல்லும் போதுதான் நீ அவன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டின விஷயமே எனக்கு தெரிய வருது. அதுக்கப்புறமா எல்லா மீடியாவும் காதல் ஜோடிகளின் அதிரடி முடிவு அப்படின்னு சொல்லி நியூஸ்ல போட்டு உன்னை ஹீரோ ஆக்கிட்டாங்க. ஆனா நீ அங்க வில்லன், அது நமக்கு தானே தெரியும். உன்னை அபிஷேக் தங்கச்சி போலீஸ்ல காட்டி கொடுத்தது என்னவோ உண்மைதான். அந்த கோபத்தை நீயும் தீர்த்துக்கிட்ட. இனிமேலும் அந்த பொண்ணை ஏண்டா தேவையில்லாம டார்ச்சர் பண்ற? அந்த பொண்ணு உன் கூட வாழ விரும்பலன்னா அந்த பொண்ணை விட்டுடுடா, அதுதானே நல்லது. அனந்துவை எரித்து விடுவது போல் பார்த்தான் இந்திரஜித். டேய், அந்த அபிமன்யு எனக்கு பண்ண துரோகத்தை மறந்துட்டியா? அவன் விரும்பின பொண்ணுடா சூர்யா. அவ காலத்துக்கும் என்னுடைய மனைவியா என் கூட தான் இருக்கணும். அவளை பார்க்கும் போதெல்லாம் அந்த அபிமன்யு துடிக்கணும். நீ அபிமன்யுவை தண்டிக்கிறதா நினைச்சு அந்த பொண்ணையும் சேர்த்து தண்டிக்கிறடா. ஆமா, நான் அபிமன்யுவை மட்டும் இல்ல, அவளையும் சேர்த்துதான் தண்டிக்கிறேன். அவன் மட்டும் என்ன யோக்கியமா? வவ்வால் மாதிரி கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு கோர்ட்ல பொய் சொல்லி கேச ஜெயிக்கிற மாதிரி எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி என்ன போலீஸ்ல காட்டி கொடுத்தா. அதுலயும் அந்த புவனேஸ்வருக்கு என் மேல அப்படி ஒரு கடுப்பு. அந்த ஆஷா அவங்கிட்ட என்ன பத்தி என்ன சொல்லி இருக்கான்னு தெரியல, என்ன கட்டி வச்சு அடிச்சுட்டான் தெரியும்ல. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சூர்யா தான். இப்ப உண்மையை சொல்ல போனா எனக்கு மத்தவங்க மேல இருக்கிற கோபத்தை விட சூர்யா மேல இருக்கிற கோபம் தான் மேலோங்கி இருக்கு. உன்கிட்ட பேசி பலன் இல்ல, ஆனா நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்.
அபிஷேக் அவனுடைய தங்கச்சிய பாக்கணுமா, அவ உயிரோட தான் இருக்காளான்னு அவனுக்கு சந்தேகமே வந்துடுச்சு. நீ பார்க்க அனுமதிக்காட்டி போலீஸுக்கு போவானாம். உங்களுக்கு மட்டும்தான் பெரிய பெரிய அதிகாரிகளை எல்லாம் தெரியுமா? எனக்கும் தெரியும், நானும் போய் பார்ப்பேன். என் தங்கச்சி அவங்கிட்ட இருந்து எப்படி மீட்டு கொண்டு வரணும்னு எனக்கும் தெரியும் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் பயப்படுறான்டா, அவன் தங்கச்சி உயிரோட இருக்காளா இல்லையான்னு பயப்படுறான். நீ ஒரே ஒரு தடவை வீடியோ கால் போட்டு அவனுடைய தங்கச்சிய அவனுக்கு காட்டு போதும், பேசக்கூட வேண்டாமா, அவ உயிரோட இருக்கான்னு கண்ணால பார்த்தா போதும்னு சொல்றான்டா, பிளீஸ்னு கெஞ்சுறான்டா. யோசிக்கிறேன், நீ யோசிச்சுட்டு அவன் போலீஸுக்கு போட்டும். இப்ப நம்ம போற வேலை முடிஞ்சதும் உடனே வீட்டுக்கு போய் வீடியோ கால் பண்ணி அவனுடைய தங்கச்சி அவனுக்கு காட்டுடா. சரி, அவனோட நம்பரை வாட்ஸ்அப்ல போட்டு விடு, இதோ இப்பவே அனுப்பிடுறேன். உடனே செல்லை எடுத்து எண்ணை அனுப்பி வைத்தான் அனந்த கிருஷ்ணன். எண்ணை சேவ் செய்து வைத்துக் கொண்ட இந்திரஜித் யாரையோ அழைத்தான். வீடியோ கால் தான் செய்கிறான். யார கூப்பிடுற? அபிஷேகையா? இல்ல, வீட்டுல வேலை பாக்குற அம்மாவ. எதிர்முனையில் அழைப்பு ஏற்கப்பட்டது. நீங்க என்னுடைய ரூமுக்கு கொஞ்சம் போங்கம்மா, ரூமுடைய நிலைமை என்னன்னு எனக்கு கொஞ்சம் காட்டுங்க. இதோ தம்பி. வேலைக்கார பெண்மணி மாடி ஏறி அவனது அறையை நோக்கி செல்கிறார். அறைக்குள் வந்து விட்டார். அறை இப்போதும் அல்லோல கல்லோலப்பட்டுதான் கிடக்கிறது. சூர்யா என்னம்மா பண்றா? அவளை கொஞ்சம் காட்டுங்க. இப்போது சூர்யாவை காட்டுகிறார் அந்த பெண்மணி. இரு முழங்கால்களுக்கும் இடையில் முகம் புதைத்து கட்டிலில் சாய்ந்து தரையில் அமர்ந்திருக்கிறாள் சூர்யா. அவள் கையிலிருந்து ரத்தம் கசிகிறது. அவன் மனதில் லேசான பதற்றம். அவளை கொஞ்சம் நல்லா காட்டுங்கம்மா. சூர்யாவை அவர் இன்னும் அருகில் சென்று காண்பிக்க இரு கரத்திலிருந்தும் ரத்தம் கசிவதையும் அவள் அணிந்திருக்கும் மஞ்சள் நிற சுடிதார் முழுவதும் ரத்தமாக இருப்பதையும் கண்டவன் என்னாச்சு என்று கேட்டான். அவன் குரலில் பதற்றம் தெரிந்தது. தெரியல தம்பி, அவகிட்ட என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. சரி தம்பி. சூர்யாம்மா, சூர்யாம்மா அவரை அழைக்க தலையை உயர்த்தி பார்த்தவள், நான் இன்னும் சாகல, என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுறீங்களா என்று கத்தினாள். இல்லம்மா, இது என்ன ட்ரெஸ் எல்லாம் ரத்தம்? இந்த வீட்டுல ஒரு ரவுடி இருக்கான்ல, அவன் என்ன கண்ணாடி துண்டு மேல தள்ளி விட்டான்ல, கண்ணாடி துண்டு உடம்புலயும் கையிலயும் எல்லாம் கிழிச்சுக்கிச்சு, அதுதான் ரத்தம். நான் எந்த தற்கொலைக்கு முயற்சி பண்ணல, தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகுற அளவு நான் ஒன்னும் கோழை இல்ல, முட்டாளும் இல்ல. என்ன யாராவது நோகடிச்சா அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு தான் அடங்குவேன். நீங்க கொஞ்சம் இந்த ரூம்ல இருந்து போறீங்களா? என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுறீங்களா? அவள் மீண்டும் கத்த, சரிம்மா அவளை விட்டுடுங்க, அப்புறம் ரூம் எல்லாம் நீங்களே கிளீன் பண்ணிடுங்க, நான் டாக்டர் அனுப்பி வைக்கிறேன். சரி தம்பி. அழைப்பை துண்டித்தவன் மருத்துவரை அழைத்து விஷயத்தை கூறி வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். இதே நேரம் வேலைக்கார பெண்மணி அறையிலிருந்து சென்றதும் எழுந்து வந்து அறைக்கதவை படார் என்ற சத்தத்தோடு சாத்தியவள் அறையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள்.
கண்ணாடி துண்டுகள் அவள் கையை இன்னும் ஆழமாக பதம் பார்த்தது. எதையும் பொருட்படுத்தாமல் ரத்தம் சொட்ட சொட்ட அறையை சுத்தம் செய்துவிட்டு கண்ணாடி துண்டுகளையும் உடைந்து நொறுங்கி கிடக்கும் டிவி லேப்டாப்பையும் ஒரு பெரிய பைக்குள் போட்டு ஒரு மூலையில் வைத்தாள். கதவு படபடவென்று தட்டப்பட்டது. அவள் கதவை திறக்கவில்லை. அம்மா கொஞ்சம் கதவு திறங்க, ரூம கிளீன் பண்ணிட்டு போயிடுறேன். எதுவும் தேவையில்லை. அந்த ரவுடி என்னதானே ரூம கிளீன் பண்ண சொன்னா, நானே கிளீன் பண்ணிக்கிறேன். இல்லம்மா, உங்க கையெல்லாம் காயம், இருந்துட்டு போட்டும், என்ன தொல்லை பண்ணாதீங்க. அவள் கத்த வெளியே இருந்து கேட்ட அந்த குரல் நின்று போனது. ஒரு 10-15 நிமிடம் கழித்து மீண்டும் கதவு தட்டப்பட்டது. அவள் பதில் எதுவும் கொடுக்கவில்லை. கதவு திறமா, நான் டாக்டர் வந்திருக்கேன். டாக்டரின் குரலை கேட்ட பிறகுதான் அவள் கதவை திறந்தாள். அவள் கையிலிருந்து இப்போதும் ரத்தம் வழிகிறது. என்னம்மா ஆச்சு என்று கேட்ட மருத்துவர் அவளை அழைத்து வந்து ஒரு இருக்கையில் அமர்த்தி அவளை பரிசோதித்து காயங்களை சுத்தம் செய்து கட்டு போட்டு விட்டார். உடலில் ஆங்காங்கே ஏற்பட்டிருக்கும் காயங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தவர், தீட்டி எப்பமா எடுத்த என்று கேட்டார். ஒரு மாசம் முன்னாடி காலில் ஒரு ஆணி பட்டுடுச்சு, அப்ப எடுத்தேன். அப்படின்னா டிடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, மருந்து மாத்திரையை சரியா சாப்பிடுமா, ஆயின்மெண்ட காயத்துல எல்லாம் புரட்டு என்று கூறிவிட்டு சென்றார். எழுந்து வந்து அவள் கதவை சாத்த மாடி ஏறி வருகிறான் இந்திரஜித். கதவை அப்படியே விட்டுவிட்டு கோபமாக வந்து ஒரு பெட்ஷீட்டை தரையில் விரித்து அதில் படுத்துக் கொண்டாள். அறைக்குள் வந்த இந்திரஜித் அவள் தரையில் படுத்து கிடப்பதைக் கண்டு கோபத்தில் முகம் சிவந்தான். பெட்ல படுக்க வேண்டியது தானே? கோபமாக அவன் கேட்க தலையை திருப்பி பார்த்தவளின் விழிகள் கோபத்தில் ஜொலிக்கிறது. தலையை விடக்கென்று திருப்பிக் கொண்டவள் அவனுக்கு முதுகை காட்டி படுத்துக் கொள்ள அவள் அருகில் வந்தவன் அவளை தூக்கி படுக்கையில் மெதுவாக கிடத்தினான். பெட்ல படுக்க எனக்கு தெரியாதா? உடம்பெல்லாம் காயம், பெட்ல ரத்தக்கரை ஆயிடும். உடம்பெல்லாம் காயம்னா ட்ரெஸ்ஸ மாத்திட்டு காயத்துக்கு மருந்து போட்டு கட்டு, அதுக்கப்புறமா வந்து பெட்ல படு. அவள் அமைதியாக படுக்கையிலிருந்து எழுந்து உடை, டவல், மருந்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்றாள். ஒரு மணி நேரம் கழித்துதான் வெளியே வந்தாள். அப்படியே படுக்கையில் வந்து வீழ்ந்தவள் விழிகளை மூடிக்கொண்டாள். அபிஷேக்கை வீடியோ காலில் அழைத்த இந்திரஜித் செல்போனை சூர்யாவை நோக்கி திருப்பி வைத்திருந்தான். ஒரே பெல்லில் அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சூர்யாவை கண்டதும் சூர்யா என்றும் அக்கா என்றும் அவளது அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை அனைவரும் ஒரே குரலில் ஒன்றாக அழைக்க சட்டென்று விழிகளை திறந்தாள் சூர்யா. முன்னால் தெரியும் செல்போன் ஸ்கிரீனில் அவளது வீட்டாரை கண்டதும் அவள் விழிகள் கலங்கிவிட்டது. மெல்ல எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தவள் இந்திரஜித்தின் கையிலிருந்து செல்போனை பறிப்பது போல் வாங்கிக் கொண்டாள். அவள் கை இரண்டிலும் கட்டப்பட்டிருக்கும் கட்டை கண்டு பதறிப்போன அவளது அம்மா, என்னம்மா என்னாச்சு, கையிலெல்லாம் ஏன் கட்டு போட்டிருக்கு
என்று கேட்கும் போதே அழுது விட்டார்.
அவள் என்ன கூறப்போகிறாள் என்று அறிய இந்திரஜித் தன் செவிகளை கூர்மையாக்கிக் கொண்டான். என்னுடைய கை நழுவி டிவி கீழே விழுந்து நொறுங்கிடுச்சுமா, அதை சுத்தம் செய்யும் போது கையில கிழிச்சிடுச்சு. ரெண்டு கையிலையுமா? சந்திரகலாவுக்கு சந்தேகம். ஆமடி. சரி, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நீ எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அந்த ரவுடி உன்னை ரொம்ப அடிச்சானோ?
அவள் அம்மா வழியும் கண்ணீரை துடைத்தபடி கேட்க
அவள் பதில் கூறவில்லை.
இந்திரஜித் சூர்யாவை நன்றாக அடித்து கொடுமைப்படுத்துகிறான் என்று அவளது வீட்டார் நினைத்து விட்டனர். அனைவரின் விழிகளும் பனித்தது.
சூர்யா, அவன் தாலி கட்டிட்டதால கஷ்டங்களை சகிச்சுக்கிட்டு நீ அவனோட வாழணுன்ற அவசியமே இல்ல. நீ வீட்டுக்கு வாம்மா, மத்தத கோர்ட்ல பாத்துக்கலாம். அபிஷேக்கின் கோபமான குரல் அது. ஆமாக்கா, நீ வீட்டுக்கு வந்துடு, சந்திரா ஆதர்ஷம் கூற. ஆமா, நீ வீட்டுக்கு வந்துடு. நீ எதுக்கு அவனுடைய வீட்டுல இருந்து கஷ்டப்படணும்? உனக்கு என்ன தலையெழுத்தா?
அப்பா கேட்க அம்மா மட்டும் எதுவும் கூறவில்லை. எங்கே சந்திராவின் வாழ்க்கை இந்திரஜித்தால் பாதிக்கப்படுமோ என்ற பயம் அவருக்கு.
அந்த பயம் அவர் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது.
அம்மாவின் பயத்தை சூரியகலா புரிந்து கொண்டாள்.
அவளுக்கும் பயமாக தான் இருக்கிறது. இல்லன்னா என்ன மன்னிச்சிருங்க, என்னால சந்திரகலா வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. என்னம்மா, அந்த இந்திரஜித்து சந்திராவை காட்டி உன்னை பயமுறுத்தி வச்சிருக்கானா? அபிஷேக் கோபமாக கேட்டான். அலட்சியமாக சிரித்தான் இந்திரஜித். ஏனோ அவனது இந்த அலட்சிய சிரிப்பை அந்த முகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று சூர்யாவுக்கு ஒரு ஆசை. சரி, நான் அதெல்லாம் விடு. அபிமன்யு எப்படி இருக்காரு? என்ன நினைச்சு ரொம்ப வேதனைப்படுறாரா? போன் பண்ணி அவர்கிட்ட பேசினியா? அவர் இப்ப எப்படி இருக்காரு? ஓர பார்வையை இந்திரஜித் மீது வீசியபடியே அவள் கேட்டாள். சட்டென்று அவன் முகம் சுருங்கி போனது. அதை கண்டதும் சூர்யாவின் மனம் குளிர்ந்து விட்டது.
என்னதான் இந்திரஜித் மிரட்டி அவள் கழுத்தில் தாலி கட்டி இருந்தாலும் இப்போது அவள் அவனது மனைவி அல்லவா? ஒரு மனைவி இன்னொருவன் மீது பாசம் வைத்திருப்பதை எந்த கணவனால் தான் சகித்துக் கொள்ள முடியும்? சூர்யாவின் மனதில் அபிமன்யு இருக்கிறான் என்பது இந்திரஜித்துக்கும் நன்றாகவே தெரியும். ஆனாலும் அவள் வெளிப்படையாக அவள் அண்ணனிடம் இப்படி கேட்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் முகம் மாறி போனாலும் மிகவும் சிரமப்பட்டு அதை சகஜ நிலைக்கு கொண்டு வந்து விட்டான்.
பேசுனேம்மா, பாவம் அவன் உன்னை மறக்க முடியாம தவியா தவிச்சிட்டு இருக்கான், துடியா துடிக்கிறான். உங்ககிட்ட பேச முடிஞ்சதா? உன்னை பார்க்க முடிஞ்சதா? அவளை போய் பார்க்க முடியுமா? நாம போய் அவளை கூட்டிட்டு வந்துடலாமா?
அந்த ரவுடி பையன் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா? இப்படியே போன் பண்ணி ஒரு 1000 தடவை கேட்டுட்டாம்மா.
உன்னை எப்படியாவது அந்த ரவுடி பையன் கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரணும்னு எங்களை விட அவன் துடிச்சிட்டு இருக்கான்.
அந்த ரவுடி எங்க இருக்கான், அவன் வீடு எங்க இருக்கு, எதுவுமே தெரியலம்மா. ஏதாவது ஒரு சின்ன தகவல் கிடைச்சா கூட அவன் வீடு புகுந்து அவனை அடிச்சு நொறுக்கிட்டு உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறதா அபிமன்யு சொல்லிட்டு இருக்காம்மா. அவனை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ரவுடி பையனுடைய வீடு எங்கம்மா இருக்கு? நீ இப்ப எங்க இருக்க? ஏதாவது தெரியுமாமா? இல்லன்னா எனக்கு எதுவும் தெரியல. நான் நம்ம மதுரையில தான் இருக்கேனானு கூட எனக்கு சந்தேகமா இருக்குனா. இந்திரஜித்தை பார்த்தபடி அவள் கூற அவன் அலட்சியமாக அவளை பார்த்து சிரித்தான்.
சரி, இந்த நம்பர் யாருது? எல்லாம் அந்த ரவுடி நம்பர் தான். அவனுக்கு தெரியாம அவனுடைய செல்போன் எடுத்து கூப்பிடுறியா?
ஆமாடா, செல்லையும் வச்சுட்டு பாஸ்வேர்டையும் எழுதி வச்சுட்டு போனேன். அதை எடுத்து உன் தங்கச்சி எனக்கு தெரியாம உங்களுக்கு கால் பண்றா. நான் என்ன கேனையன் நினைச்சியாடா? இந்திரஜித்தின் குரலை கேட்டதும் கோபத்தின் உச்சத்தை தொட்ட அபிஷேக், டேய் ராஸ்கல், நீ பக்கத்துலதான் இருக்கியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. உன்னை என்ன பண்றேன்னு பாருடா. இப்பவே போலீஸுக்கு போறேன்டா. போய் என்ன சொல்ல போற? நானும் உன் தங்கச்சியும் லவ்வர்ஸ்னு இந்த ஊருக்கே தெரியும். நீ போய் என்ன சொன்னாலும் எந்த போலீஸும் நம்ப போறதில்ல. அப்படியே நீ சாட்சிகளை கொண்டு போய் அடுக்குனாலும், ஏன் உன் தங்கச்சி சூரியகலாவே வந்து என்ன அவன் கடத்திட்டு தான் போயிட்டான்னு சொன்னாலும் எந்த போலீஸும் என்னுடைய மயிரை கூட தொட போறதில்ல. புரிஞ்சதா? உன் தங்கச்சியை பாக்கணும்னு தானே சொன்ன, இப்ப பேசிட்டல, போன வை என்றவன் சூர்யாவிடமிருந்து செல்போனை பறித்தான்.
அழைப்பை துண்டித்து அவன் செல்போனை பாக்கெட்டில் திணிக்கும் போது ஓர பார்வையால் சூர்யாவை பார்த்தான். அவள் முகத்தில் இப்போது ஒரு மகிழ்ச்சி தென்படுகிறது. அவளது வீட்டாரை பார்த்த மகிழ்ச்சி என்பது அவனுக்கு புரிந்தது. அவள் ஓய்வு எடுத்துக் கொள்ளட்டும் என்று அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.